இன்றைய இறைவசனம் எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஏனெனில் உங்களுக்கு நான் நினைத்திருக்கும் யோசனைகளை நான் அறிவேன், அது தீமையில்லாத நன்மையான யோசனைகள், உங்களுக்கு எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்கும்படி இருக்கிறது. பிரியமானவர்களே, வாழ்க்கையில் சில தருணங்களில் நாம் சந்தேகப்பட்டிருக்கலாம். என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நான் எங்கே போக போகிறேன், கடவுள் என்னை மறந்துட்டாரா? ஆனால் கவலைப்பட வேண்டாம். கடவுள் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களுக்காக ஒரு அருமையான திட்டம் வைத்திருக்கிறார். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்கிறது, ஏனெனில் உங்களுக்கு நான் நினைத்திருக்கும் யோசனைகளை நான் அறிவேன், அது தீமை இல்லாத நன்மையான யோசனைகள், உங்களுக்கு எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்கும்படி இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அற்புதமான வசனம் இல்லை? ரூத்து ஒரு விதவை, எதிர்காலம் இல்லாமல் போன ஒரு பெண். அவளின் கணவர் இறந்து விட்டார். தனது மாமியார் நகோமியுடன் வேறொரு நாட்டுக்கு சென்றாள். அவளுக்கு நம்பிக்கை இல்லாத நிலையிலே இருந்தாள். தேவன் அவளுக்கு ஒரு புதிய எதிர்காலத்தை கொடுத்தார். போவாசை சந்தித்ததும் ரூத்தின் வாழ்க்கை திருப்புமுனைக்கு வந்தது. தேவன் அவளை ஆசிர்வதிக்க தொடங்கினார். இறுதியில் ரூத்து ராஜகுலத்தின் ஒரு முக்கியமான உறுப்பினராக ஆனாள். இயேசு கிறிஸ்துவின் வழித்தோன்றலாக ஆனாள். எரேமியா இருபத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம் உண்மையாகவே நிரூபிக்கப்பட்டது. தேவன் நம்மையும் நன்மைக்கு நடத்துவார். ரூத்துக்கு கடவுள் ஒரு அழகான எதிர்காலத்தை வைத்திருந்தது போல உங்களுக்கும் ஒரு சிறந்த எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். கடவுள் நம்மை மறந்து விடவில்லை. அவர் நம்மை நேசிக்கிறார். அவரின் திட்டம் நம் வாழ்விற்கு நல்லதே. தயவு செய்து எனக்கு பின்னால் சொல்லுங்க, கடவுள் என் எதிர்காலத்தை கவனித்துக் கொள்கிறார். மறுபடியும் சொல்லுங்க, உறுதியா சொல்லுங்க, கடவுள் என் எதிர்காலத்தை கவனித்துக் கொள்கிறார். இன்று கடவுளின் முன் நின்று அவர் நமக்கான சிறந்த திட்டங்களை நம்பி நம்முடைய வாழ்க்கையை அவரின் கைகளில் ஒப்படைத்தால் அவர் நமக்கு ஒரு நம்பிக்கையையும் ஒரு புதிய ஆரம்பத்தையும் வழங்குவார். ஆமேன். நம்பிக்கை கொண்டு சொல்லுங்க பாப்போம், ஆமேன்.
இன்னைக்கு பார்த்த இந்த வார்த்தை, இந்த செய்தி உங்களுக்கு ஆறுதலாக இருந்துச்சா? இருந்துச்சுன்னா கமெண்ட்ல ஆமேன்னு போடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை எங்கே இருந்தாலும் சரி, கடவுள் உங்கள் எதிர்காலத்தை முன்பே பரிசுத்தமாக திட்டமிட்டுள்ளார். அதில் உங்களுக்கான நல்லது மட்டுமே காத்திருக்கிறது. வாருங்கள், நம்பிக்கையுடன் தேவனிடம் ஜெபிப்போம். ஜெபம். பரலோக பிதாவே, நிச்சயமற்ற பள்ளத்தாக்குகள் வழியாக நான் நடக்கும்பொழுது ஒவ்வொரு அடியும் உங்களால் கட்டளையிடப்படுகிறது என்பதை எனக்கு நினைவூட்டுங்கள். என் பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்படாததாக தோன்றும்பொழுது தாமதங்கள் மறுப்புகள் அல்ல, ஆனால் தெய்வீக ஏற்பாடுகள் என்று நம்ப எனக்கு உதவுங்கள். கஷ்டங்கள் வரும்போது அதை நீங்கள் இல்லாததற்கான அடையாளமாக அல்ல, மாறாக என்னை செம்மைப்படுத்தி பலப்படுத்த நீங்கள் பயன்படுத்தும் கருவியாக நான் பார்க்கட்டும். பாதை தெளிவாக இல்லாத போதும், என் இதயம் நடுங்கும் போதும் நான் உமது வாக்குறுதிகளில் நிற்பேன். என் நம்பிக்கை என் பயத்தை விட பெரியதாக இருக்கட்டும். என் ஆவி சத்தியத்தில் தங்கட்டும். நீங்கள் என் வாழ்க்கையில் நகரும்பொழுது நான் பயப்பட மாட்டேன். நீங்கள் என்னை முன்னோக்கி அழைக்கும்பொழுது நான் பின்வாங்க மாட்டேன். நீங்கள் கதவுகளை திறக்கும் பொழுது நான் சந்தேகிக்க மாட்டேன். நீங்கள் என் பாறை, என் அடைக்கலம், என் உதவி என்பதை அறிந்து தைரியமாக நடப்பேன். தந்தையே, நான் உங்களுடையவள். நீங்கள் என்னிலும் என் மூலமாகவும் என்ன செய்ய விரும்புகிறீர்களோ அதையே செய்யுங்கள். ஏனென்றால் உங்கள் திட்டங்கள் சரியானவை. உங்கள் அன்பு ஒருபோதும் தோல்வியடையாது என்பதை நான் அறிவேன். என் ஜெபத்தை கேட்டதற்கும் உங்கள் எல்லையற்ற அன்பால் பதிலளித்ததற்கும் நன்றி தந்தையே. இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.